முருகா என் அன்பு பிள்ளையே என்ன நேரம் இல்லாமல் இனி உன்னுடைய வாழ்க்கையில் பண மலையாக வந்து கொட்ட போகின்றது உன்னை தேடியே உன் முருகனப்பா நான் வந்து இருக்கின்றேன் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை எதையும் வெளி காட்டி கொள்ளாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது பிள்ளையே உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தும் ஒரு நிமிடத்தில் நடக்க போகின்றது பணம் இல்லாமல் கஷ்டப்பட்ட என்னுடைய குழந்தைகளுக்கு என்ன நேரம் இல்லாமல் பணத்தை நான் வாரி வாரி கொடுக்க போகின்றேன் எத்தனை வழியை அடைத்தாலும் பார்த்து வியக்கும்படியாக நான் பல வழிகளை திறந்து வைப்பேன் தங்கமே கலங்கி கொள்ளாமல் கவலை கொள்ளாமல் நீ என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என்னுடைய பிள்ளை நீ நல்ல ஜெயமாக நன்றான எதிர்காலத்தை பொற்காலமாக பெற்று

நான் தாங்குவேன் என்று என்னிடம் நீ கேட்பது சரிதான் தங்கமே ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரியதல்லவா அத்தனை சௌகரியத்தையும் நான் உனக்கு சோதித்து பார்க்கவே அவசியம் ஆகின்றது வழி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுந்தது பிள்ளையே கலங்காமல் இரு வெற்றி விரரே விட பெரியது என்று அர்த்தம் தொடர்ந்து போராடிக்கொண்டே இரு உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் முன்னை வந்து சேரும் யார் எல்லாம் கடன் கொடுக்காதவர்கள் கூட இனி உன்னிடம் கடன் கொடுப்பார்கள் அந்த கடனை நீ விரைவில் அடைக்கும் வண்ணம் நான் செய்வேன் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் பண மலை இனி கொட்டும் திரும்பி வரவேண்டிய பணம் கூட இனி உன் கையில் வந்து சேரும் அனைத்தும் நல்லபடியாகவும் சௌகரியமாகவும் இருக்கும் ஓம் முருகா